விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய கடற்படை இரண்டு வெளிநாட்டு கப்பல்களை கைப்பற்றி இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்கு அவங்களோடு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பாரசீக வளைகுடாவிலே எண்ணெய் கடத்தலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இரண்டு வெளிநாட்டு கப்பல்களை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ஈரானினுடைய வெளிவிவகார துறை அறிவித்திருக்கிறது. ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய கடற்படையினர் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இவற்றை கைப்பற்றியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் ஒன்று ஸ்டார் ஒன் என்று அழைக்கப்படுகிறது, மற்ற ஒன்று விண்டேஜ் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்டார் ஒன்று என்ற கப்பல் மொத்தமாக இது வணிக கப்பல். இது பனாமா கொடியோடு இயங்கியது. இது ஈரானினுடைய எண்ணெய் நிறுவனங்களோடு தொடர்பினை பேணிய கப்பல் என்று தெரிய வருகிறது. விண்டேஜ் என்ற கப்பல் எந்த நாட்டுக்கு சொந்தமானது, எந்த கொடியோடு பயணித்தது என்பது தொடர்பில் எந்த விதமான தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. பெரும்பாலும் இது அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு கப்பலாக இருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. ஆனால் தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் இன்னும் ஒரு விடயத்தினை மிக கவனிக்க வேண்டும். இது புஷஹர் என்ற பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் கைப்பற்றப்பட்டமையானது அமெரிக்காவோடு இருக்கக்கூடிய சுமூகமற்ற சூழலில் இடம்பெற்றிருப்பது என்பது போர் நடவடிக்கைகளின் ஒரு பகுதி அல்ல என்றும், இது சட்டவிரோத எண்ணெய் கடத்தலில் ஈடுபட்டிருந்த இரண்டு கப்பல்களை தாங்கள் கைப்பற்றினோம் என்றும், இதற்கும் அமெரிக்காவுடனான போர் அல்லது அதனோடு இணைந்த நடவடிக்கைகளுக்கு இதனை தொடர்பு படுத்தி பேச வேண்டாம் என்றும் ஈரானினுடைய உறவுகள் தொடர்பிலே தகவல்களை வெளியிடுகின்ற ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக ஈரானினுடைய அரசாங்கம் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதில் இன்னும் சில விடயங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுதான் ஈரானினுடைய வெளிவிவகார துறை தொடர்பிலே பார்க்கின்ற போது ஈராக்கினுடைய ஒளி அதாவது எண்ணெய் வளத்துறை அமைச்சர் ஹயான் அப்துல் அவர்கள் தெரிவித்திருந்தார். தன்னுடைய அரசு தொலைக்காட்சியில் தோன்றி சில முக்கியமான தகவல்களை தெரிவித்திருந்தார். அது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு பிரத்யேகமான ஒரு காணொலியில் சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தோம். அதாவது ஈரானினுடைய ஒரு கப்பல் அமெரிக்காவால் கைப்பற்றப்பட்டு விட்டது என்று அவர் தெரிவித்திருந்தார். அதாவது ஈராக்கிலிருந்து சில ரகசிய ஆவணங்கள் அந்த கப்பலில் திருடப்பட்டு ஈரானுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கொண்டிருந்தன என்பதுதான் அவர் தெரிவித்த தகவல். எனவே அதனைத் தொடர்ந்து ஈரானினுடைய சில நடவடிக்கைகள் தொடர்பில் அமெரிக்கா பூரண அவதானத்தோடு இருப்பதாகவும் அவர்களுக்கு தங்கள் நம்பகத்தன்மையோடு தகவல்களை வழங்குவதாகவும் ஈராக்கினுடைய எண்ணெய் வளத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். என்றாலும் ஈரான் இதனை முற்றாக நிராகரித்திருந்தது. இதன் பின்னணியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது இப்போது பாரசீக வளைகுடாவில் இரண்டு கப்பல்களை ஈரான் கைப்பற்றியமையானது பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா மீது ஈரானினுடைய அணு ஆயுதம் தொடர்பான எதிர்வு கூறல்கள், தாக்குதல்களை நடாத்துவோம் என்பது தொடர்பான அறிவித்தல்கள், அதாவது அமெரிக்கா ஈரானை தாக்கினால் அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குவோம் என்ற அச்சுறுத்தல், இப்படிப்பட்ட ஒரு சூழலில் முதல் நடவடிக்கையாக இந்த கப்பல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றமையானது போர் தொடர்பான சூழலில் எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதனை இனி பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது தொடர்பில் அமெரிக்க அரசாங்கத்திலிருந்தோ அல்லது வேறு ஏதேனும் பகுதிகளிலிருந்தோ இதுவரை எந்த விதமான தகவல்களும் வெளியிடப்படவில்லை. இந்த கப்பல்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும், இவை விடுவிக்கப்படுமா அல்லது இவைகளை என்ன செய்ய போகிறார்கள் சட்ட ரீதியாக என்பது தொடர்பில் இதுவரை ஈரானுடைய அரசாங்கம் எந்த விதமான உத்தியோகபூர்வ தகவல்களையும் வெளியிடவில்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டியாக வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.